Saregamapa Season ஃபைவ்ல அறுபது லட்சம் ரூபாய் வீடு கொடுத்துருக்காங்க. அந்த அறுபது லட்சம் வீடு சும்மாலாம் இல்லைங்க. ஏன்னா அந்த ஒரு வீடுக்காக எத்தனையோ பேர் போட்டி போட்டு கடைசியில் ஆறு பேர் முன்னாடி வந்து அதுல ஒருத்தரா Susanthicaவை சூஸ் பண்ணியிருக்காங்க. சூஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த வீடு பயங்கர லக்ஸூரியா இருக்குமாம். பெயிண்ட்லேருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன சந்தேகம் அப்படின்னா, இந்த மாதிரியான காஸ்ட்லியான வீட்டு அவ்வளோ அழகாக கொடுத்துட்டாங்களே, அதுக்கு வரின்னு ஒரு விஷயம் இருக்கே, அதுவே இருபது லட்சம் கிட்ட வரும். ஸோ அந்த வரியை எப்படி இவங்க கட்டுவாங்க? Susanthica பெரிய ஆளாக இருந்தால் கொடுத்து முடிச்சிருவாங்க. ஸோ அந்த வீடை பொறுத்த வரைக்கும் சபேஷனுக்கு கிடச்சிருக்கலாம். இது ஒரு பார்ஷியாலிட்டின்ற ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. பால்கனி, ரூம், ஹால் எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்குது, அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடு ரொம்ப ஏஸ்தட்டிக்காக இருக்குது. பார்த்து பார்த்து அந்த இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் Saregamapa Season five ஸ்டார்டிங்லேருந்து வாட்ச் பண்ணிட்டு இருந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு Susanthica ஜெயிச்சது எவ்வளோ திருப்தியாக இருக்குது? இல்லைனா நீங்கள் சபேஷன் ஜெயிக்கணும்னு நினச்சிங்களா, இல்லை வேற யார் டிசர்வபிளாக இருப்பாங்க அப்படின்னு யோசிங்கன்றதை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்களும் இதுலையாவது ஜெயிச்சு, இப்போ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இனியா வந்துருவாங்களா, செந்தமிழன் வந்துருவாங்களா, அப்படி இல்லைன்னா வந்துட்டு பவித்ரா வந்துருவாங்களான்னு மூணு பேரை தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக டாப் ஃபைவ்க்குள்ளே போவாங்க அப்படின்னு இருக்கும்போது இனியாவை தவிர செந்தமிழன், பவித்ரா ரெண்டு பேருமே உள்ளே போயிட்டாங்க. அதில் பவித்ரா பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் மனதை கவர்ந்தவங்களா இருந்தாங்க. ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக செந்தமிழன் மூணாவது இடம் பிடிச்சிருக்காரு. அதுவே பெரிய விஷயம் தான். ஏன்னா வந்து அவர் இருந்த சூழ்நிலை எல்லாத்தையும் மாற்றி அவர் போராடி இருக்காரு. பவித்ராவும் அப்படிதான். சபேஷன் அவர்கள் வேற ஒரு ஊர்ல இருந்து இங்க வந்து கிளம்பி அவருக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்காரு. ஸோ எல்லாருடைய அந்த போராட்டமும் சரியான இடத்துல, சரியான யூகத்துல, சரியான விதத்துல அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். உங்களோட வாழ்க்கையில, உங்களோட தருணத்துல நீங்க எவ்வளவோ விஷயங்கள் கடந்து வந்திருப்பீங்க. இவங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸா இருக்க மாதிரி இந்த பாடல் பாடக்கூடிய நபர்கள் கிட்ட இருந்து நீங்க என்ன எடுத்துக்கிறீங்க அப்படின்றத தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.